பூ இதழ் மலர்ந்து தேன் சிந்திட, பூவுக்குள்ளே தேன் எடுக்க, புன்னகையை நீ சிந்திட, மனதுக்குள் மத்தாப்பாய் மகிழ்ந்திடவும் செய்தாயே. மொட்டாய் நீ இருக்கும் போது மௌனம் காத்து, மலர்ந்த பிறகு நீ வாசம் வீசி வாலிப வண்டுகளை முகர்ந்திடவும் செய்து தன் பக்கம் வர இழுக்கிறாயே. என்ன ஒரு மாயம்! காயமே ஆக்காமல் உன்னில் தேனை உறிந்து எடுத்து பருகி விட்டு பலவிதமான துதிகளை பாட, நீயும் அதை பூ இதழ்களின் மூலமாக காது கொடுத்தும் கேட்கிறாயே. இது தான் காதல் என்பதோ என்ன ஒரு ஆச்சரியம்! இப்பூவுலகில் பூவில் தேன் எடுத்து தானாய் மகிழ்ந்து புன்னகையுடன் தினம் தினம் பூமியில் திறம்பட வாழ்வது. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.